அஸ்ஸலாமு அலைக்கும், hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல business ஐடியா ஒன்றோட தான் இன்றைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிச்சான நல்ல mouse cake recipe ஒன்று தான் இது. நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, mouse cake recipe போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. இந்த mouse cake, cheese cake இதெல்லாமே வந்து நாங்கள் விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணி தான் செய்வோம். அப்போ தான் வந்து நல்ல ரிச்சான mouse cake எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் விப்பிங் க்ரீம் இல்லாமல் எப்படி செய்கிறேன்னு தான் இன்றைக்கு வீடியோவில் வந்து நான் காட்டியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த mouse cake recipe செய்கிறதுக்கு நான் வந்து மாரி பிஸ்கட் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 230 கிராம். உங்களுக்கு 200 கிராம் இருந்தாலும் போதும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பேக்கெட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதை வந்து எல்லாத்தையும் நான் வந்து ஒரு ஜிப்லாக் பேக் ஒன்றில் போட்டுட்டு இதை வந்து நல்லா சின்னதாக நான் வந்து க்ரஷ் பண்ணிக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட்டை ஒரு பிளெண்டர் ஜக்கில் போட்டும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சுற்றி எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இது வந்து தூளாவிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபுட் ப்ரொசஸர் இருந்துச்சுன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு இதை போட்டு நல்லா தூளாக்கி எடுத்துக்கொள்ளிலும். நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஜிப்லாக் பேக்கில் போட்டு இந்த மாதிரி தூளாக்கி எடுத்துக்கொள்கிறேன். இதுவும் வந்து ஈஸியான மெத்தட் தான். எங்களுக்கு வந்து பிளெண்டர் எல்லாம் ஒன்றும் யூஸ் பண்ண தேவையில்லை. எங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளிலும். ஒரு ரோலிங் பின்னை வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இது வந்து தூளாவிக்கொள்ளும். நல்லாவே வந்து தூளாக்காமல் லேசாக பீசஸ், சின்ன சின்ன பீசஸ் இருந்ததுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லாவே தூளாக்க வேணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் வந்து இந்த பிஸ்கட் எல்லாத்தையுமே தூளாக்கி எடுத்துட்டேன். இதில் வந்து சின்ன சின்ன பீசஸ் இருக்குது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் தூளாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு லார்ஜ் பவுல் எடுத்து இதில் வந்து இந்த பிஸ்கட் தூளை வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த mouse cake ரெசிபியில் வந்து லேயர்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து லேயர்ஸ்க்கு என்ன என்ன யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அளவுகள் எல்லாமே தரேன். நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. அதை உங்களுக்கு லேசாக இருக்கும். உங்களுக்கு அதை பார்த்து வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சு உங்களுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொள்ளையிலும் அது உங்களுக்கு ஈஸியான மெத்தட் உண்டு. ஸோ அதனால் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த பட்டரை சேர்த்துட்டு இதை வந்து டபுள் பாயில் பண்ணி எடுக்கிறேன். டபுள் பாயில்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து மெல்ட் ஆக்குறது தான். நீங்கள் நேராகவே வந்து ஸ்டவ்வில் வச்சு நீங்கள் மெல்ட் பண்ணாமல் இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மெல்ட் பண்ணின பட்டரை வந்து இந்த பிஸ்கட்டில் வந்து நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் வந்து ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி cheese cake அப்படி கேட்டால் கூட உங்களுக்கு வந்து இந்த mouse cake, cheese cake இதெல்லாம் வந்து இதே மெத்தடில் தான் நாங்கள் வந்து அது ரெண்டுக்கும் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணாமையே வந்து நல்லா நல்ல கோஸ்ட்டு வந்து ஆகவே குறைஞ்ச கோஸ்ட்டில் வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலுமான ஒரு mouse cake recipe ஒன்று தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லாவே எல்லாத்தையுமே பட்டரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் எங்களுக்கு இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கிறேன். நாங்கள் வந்து இது பேக் பண்ணுற இல்லை, no bake mousse cake recipe தான் இது. இப்போ நான் வந்து பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டு இந்த ட்ரேயை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரேயில் வந்து நான் இதை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா நீங்கள் வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்பெச்சுலா வச்சே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஸ்பெச்சுலா இல்லாட்டி ஒரு கிளாஸை கூட வச்சு நீங்கள் வந்து இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா இது நல்லாவே வந்து செட் ஆகிடும், குயிக்காகவே செட் ஆகும். ஏன்னா பட்டர் வந்து கூலாக போகக்குள்ள இந்த இதோட வந்து சேர்ந்து பிஸ்கட்டோட சேர்ந்து நல்லாவே வந்து கூலாகவே நல்லா செட் ஆகிடும். இப்போ நாங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வரேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் வந்து நான் மில்க் சேர்த்துருக்கிறேன். மில்கை சேர்த்துட்டு இது வந்து ஃப்ரெஷ் மில்க் தான். ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நான் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் சோள மாவுன்னு சொல்லுவோமே அது, இதை வந்து சேர்த்துட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நீங்கள் அந்த மில்க்லேயே வந்து உங்களுக்கு இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு கொள்ளவும் மேலும் ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக லேசாக வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த சோள மாவை வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு வந்து இதை வந்து நாங்கள் அந்த மில்கில் வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா எந்த வித லம்ஸும் இல்லாமல் இதை வந்து நல்லாவே கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு வந்து இந்த மில்கில் நாங்கள் இதை சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நாங்கள் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இதை வந்து நாங்கள் கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணுறோம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா திக்காக வரும். இந்த மில்க் வந்து நாங்கள் காய்ச்சி கொண்டே இருக்க போக்குள்ள கையை விடாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. ஏன்னா நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி அடி பிடிக்காத ஒரு சட்டி ஒன்று எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது வந்து நல்லா இப்போ திக்காக ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் வந்து இதை இறக்கி கொள்ள வேணும். இறக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த 2 யோகர்ட் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே வந்து சோள மாவு கரைச்ச அதே பவுலுக்கு வந்து நான் 2 யோகர்ட்டையும் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். 2 யோகர்ட் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா எந்த வித லம்ஸும் இல்லாமல் இதை நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க.
இந்த mouse cake நீங்கள் ரெஸ்டாரண்ட்லலாம் நீங்கள் சல்லி கொடுத்து வாங்குறதை விட நீங்கள் வீட்டிலையே செஞ்சு அவங்களுக்கு வந்து உங்களோட சின்னவங்களுக்கெல்லாம் சர்வ் பண்ணலும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் வந்து 13,000க்கு கூட இது வந்து 8,000, 13,000, 10,000 இந்த மாதிரி நிறைய விலை வந்து இது சரியான காஸ்ட்லியான ஒரு ரெசிபி ஒன்று தான் இது. அதனால நீங்கள் வீட்டிலையே செஞ்சு அவங்களுக்கு என்ஜாய் பண்ணலும். இப்போ நான் வந்து அந்த யோகட்டை நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் வந்து சேர்த்துட்டேன். நான் ஏற்கனவே நாங்கள் செஞ்சு வச்ச அந்த கார்ன்ஃப்ளவர் மில்க் மிக்சரில் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நாங்கள் ஏற்கனவே பிஸ்கட் நாங்கள் வச்சுருந்தோம் ஃப்ரிட்ஜில், அது வந்து நல்லா செட் ஆகிட்டு இப்போ இதில் வந்து நான் இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதை வந்து சேர்த்துட்டு இப்போ இதையுமே வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்ள வேணும். வச்சுட்டு இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பேஷன் ஃப்ரூட் எடுத்திருக்கிறேன். நாங்கள் வந்து இன்றைக்கி செய்ய போகிறது வந்து பேஷன் ஃப்ரூட் mouse cake தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஏன்னா வந்து பேஷன் ஃப்ரூட் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு ஒரேஞ்ச்லேயும் இந்த மூஸ் கேக்கை செஞ்சு கொள்ளையிலும். நான் வந்து இன்றைக்கி பேஷன் ஃப்ரூட் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு 3 காய் இருந்தால் போதும் இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து. ஸோ வந்து நான் இதில் வந்து ஒரு 50 ml தான் நான் இதில் ஜூஸை வந்து நான் எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு வந்து நாங்கள் பேஷன் ஃப்ரூட் அந்த பல்ப் எல்லாத்தையுமே பிளெண்டர் ஜக்கில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்து பிளெண்ட் பண்ணி அதை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு லிக்விட் கிடைக்கும். இதில் வந்து 50 ml நான் வந்து ஒரு சட்டியில் சேர்த்துட்டு அதுக்கு வந்து நான் மில்க் சேர்க்குறேன், மில்க் இல்லை சாரி, நான் வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணியை சேர்த்துட்டு இதுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே நாங்கள் நேரத்தோடு சேர்த்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். சோள மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து ஃபுட் கலரிங் சேர்க்குறேன். அந்த கலர் வந்து நல்லா ஆரஞ்சு கலருக்கு வர வேணுன்றதுக்காக நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன். லைட்டாக வந்து ஒரு ட்ராப் மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து தேவையான அளவு சுகரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து இதை கொஞ்சம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சீனி போதுமான அளவு ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வந்து சீனி போதுமான அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு விஸ்கை வச்சு. இப்போ வந்து அது நல்லாவே வந்து எங்களுக்கு விளங்கும். அது திக்காவி வார மாதிரி திக்காவி வந்த போகிறோம். இது வந்து நாங்கள் ஏற்கனவே cheese cake நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். வச்சது வந்து நல்லாவே செட் ஆகிட்டு இதுக்கு மேலே லாஸ்ட் லேயர் தான் இந்த பேஷன் ஃப்ரூட் லேயர். இதை வந்து நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக நீங்கள் ஆறின போகிறோம் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லாவே ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்டர் ஒன்று வரும், இந்த நல்ல ஒரு அரோமா நல்ல டேஸ்ட் ஒன்று வரும். ஸோ வந்து அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. நாங்கள் ஏற்கனவே நான் இப்போ காட்டின அந்த பிளாஸ்டிக் அந்த ரப்பில் தான் நான் வந்து இந்த cheese cake எல்லாத்தையுமே வந்து நான் பீசஸ் போட்டு அதில் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொள்ளையிலும் ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இது நல்லா செட் ஆகினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து 250 கிராம் அளவுக்கு வந்து இருக்க வேணும். 250 கிராமுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் 250, 500, அதோட வந்து 1 kg இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சேல் பண்ணிக்கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இதை இந்த மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதுக்கு மேலால் வந்து நாங்கள் கார்னிஷ் பண்ணுறதுக்கு ஒயிட் சாக்லேட் நான் வந்து மெல்ட் பண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ நான் வந்து இந்த பிளாஸ்டிக் ரேப்பில் தான் இது எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பீசஸ் போட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது ஒன்று வந்து 250 கிராமுக்கு வெயிட் வந்து இருக்கி. இப்போ நான் வந்து ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் சேர்த்து சின்னதாக ஒரு ஹோல் போட்டு இந்த மாதிரி நான் வந்து இதில் டெக்கரேஷன் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது வந்து உங்களுக்கு டார்க் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் எதாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இதுக்கு வந்து ஒயிட் சாக்லேட் சேர்த்த மட்டுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா பசந்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒயிட் சாக்லேட் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் ஒயிட் சாக்லேட் சேர்த்துக்கோங்க. இந்த mouse cake ரெசிபிக்கு வந்து நீங்கள் விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணலன்ட்டு எந்த வித டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணின மாதிரியே தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து சொல்லி வேலையில் சட்டப்படியாக இருக்கும். நீங்கள் வந்து கட்டாயமாக இதை வந்து ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் இனி எங்களோட சேனலில் இருக்கிற இந்த ரெசிபியை பார்த்து உங்களுக்கு வந்து mouse cake செஞ்சு கொள்ளையிலும் செஞ்சு உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளையிலும் நல்லா நீங்கள் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று எடுத்துக்கொள்ளையிலும் அதில் எந்த வித பிரச்சனையுமே இல்லை உங்களுக்கு. ஏண்டா வந்து mouse cake, cheese cake எல்லாமே வந்து நல்லா ரிச்சான ரெசிபி தான். அது வந்து உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொள்ளையிலும். இதே மூஸ் கேக்கை வந்து உங்களுக்கு சாக்லேட் யூஸ் பண்ணியும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் ஒரு ஒரு மாதிரி செய்யலும். இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த mouse cake ரெசிபியில் என்ன சரி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ தான் நீங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறேன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு உங்களுக்கு தேவையான ரெசிபி எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.